பாரதியார் கவிதைகள். தேசிய கீதங்கள். வந்தே மாதரம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். ஈனப் பறையர்களேனும் அவர் எம்முடன் வாழ்ந்திங்கிருப்பவரன்றோ, சீனத்தராய் விடுவாரோ பிற தேசத்தர் போற் பல தீங்கிழைப்பாரோ. ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகல் என்ன நீதி? ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்தாலும் சகோதரர் அன்றோ? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவர்க்கும் தாழ்வே. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தார்பின் நமக்கெது வேண்டும்? எப்பதம் வைத்திடுமேனும் நம்மில் யாவர்க்கும் அந்த நிலை பொதுவாகும். 30 கோடியும் வாழ்வோம், வீழில் 30 கோடி முழுமையும் வீழ்வோம். புல்லடிமை தொழில் பேணி பண்டு போயின நாட்களுக்கினி மனம் நாணி தொல்லை இகழ்ச்சிகள் தீர இந்த தொண்டு நிலைமை தூவென்று தள்ளி. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். வணக்கம்.